ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதம் பகுதி நாற்பது இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். இப்போ அடுத்த கேள்வி கேட்குறார், அம்பாளுடைய நூற்றி எட்டு சக்தி பீடங்கள் ஸ்தாபித்த பிறகு என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறார். ஏன்னா அம்பாள் வந்து ஏற்கனவே ஜோதி ஸ்வரூபமாக தோன்றி இமவானுக்கு காட்சி கொடுத்தால்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். அந்த சரித்திரம் என்னன்னு ஜனமேஜய மகாராஜா கேட்குறார். இப்போ அதுக்கான பதிலை வியாசாச்சாரியார் சொல்கிறார். தேவி பக்தனான வேந்தனே, முன்பு சதி தேவியுடைய திருமேனி அக்னியிலே புகுந்தபோது சிவபெருமான் செயலற்று உலகமெல்லாம் திரிந்து ஒரு யோகியைப் போலே பிரபஞ்ச நினைவு இல்லாமல் ஓர் இடத்திலே இருந்து தேவியின் வடிவத்தையே தியானித்து கொண்டிருக்கிறார். தேவர்கள் முதலானவர்களுக்கெல்லாம் விபரீதங்கள் நிகழ்கிறது. அந்த சமயம் தாரகன் என்கிற ஒரு அசுரன் பிரம்மதேவருடைய வரத்தினாலே மூ உலகங்களுக்கும் ஏக சக்கராதிபதியாக தேவர்களுக்கு எண்ணற்ற துன்பங்களை இழைத்தான். அவற்றை தேவர்கள் சகிக்க முடியாமல் தத்தமது இடங்களை விட்டு ஓடி ஒளிந்தார்கள். அந்த கொடிய தாரகாசுரனுக்கு யாரால் மரணம் உண்டாகும் அப்படின்னு சிந்தித்தார்கள். சிவபெருமானுடைய புத்திரனால் தான் தாரகாசுரனுக்கு மரணம் உண்டாகும் என்பதை அறிந்ததும் யோசிக்கலானார்கள். சிவபெருமானிடம் இப்போது தேவி இல்லாததால் அவருக்கு குமாரன் எவ்விதம் தோன்றுவான் அப்படின்னு வருந்தி வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவிடத்திலே சென்று முறையிட்டு தங்கள் குறை நீங்குவதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார்கள். மகாவிஷ்ணு புன்முறுவலோடு சொல்றார், தேவர்களே, குழந்தைகளை கண்டித்தும் தண்டித்தும் அன்னமூட்டி அன்பு காட்டி ஆதரித்து வரும் தாயைப் போல பராசக்தி தேவியை அனைத்திற்கும் அன்னையாய் செயலாற்றி வருகிறாள். ஆகையால் அத்தேவியிடமே அடைக்கலம் புகுந்து அவளுடைய அருளை நாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமியோடும் தேவர்களோடும் புறப்பட்டு இமயமலைக்கு வந்து எல்லோருமாக தேவியை தியானித்து பலவாறாக வழிபடுகிறார்கள். பிறகு ஒரு காலத்திலே தெய்வாதீனமாக சித்திரை மாசம் நவமி திதி கூடிய சுக்கரவாரத்திலே வேதங்கள் நான்கு திசைகளிலும் நின்று தோத்திரம் செய்ய கோடி சூரியர்கள் தோன்றியதை போன்ற பிரகாசத்தோடும் கோடி சந்திரர் உதித்தார் போன்ற குளிர்ந்த கிரணங்களோடும் கோடி மின்னல்கள் ஒளியோடும் ஆண் பெண் அலி என்று அறிய முடியாதபடி அங்கங்கள் அற்றதாய் அகண்டமான பேரொளி ஒன்று தோன்றுகிறது. ஜோதி ரூபமான அந்த பேரொளியை காண தேவர்களுடைய கண்கள் கூசுகிறது. பிறகு அவர்கள் தேவி தியானத்தோடு துணிந்து அந்த ஜோதி வடிவத்தை ஏறிட்டு பார்த்தார்கள். அப்போது அந்த பேரொளி மனோரம்யமான கன்னிப்பெண்ணாக கட்டிலம் வடிவம் கொண்டு தோன்றியது. அந்த கோலத்தில் தேவியை கண்டதும் தேவர்கள் அனைவரும் பக்தியோடு தலை வணங்கி கண்களிலே பரவச கண்ணீர் பெருக குரல் விம்ம வாய்க்குழற தேவியை பலவாறாக போற்றி துதிக்கிறார்கள். தேவி புன்முறுவல் முகத்தோடு அவர்களை நோக்கி, தேவர்களே, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும்? என் பக்தர்களான உங்களுக்கு நான் இருக்கும்போது என்ன கவலை அப்படின்னு கேட்கிறார்.
உடனே அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அனைத்தையும் அறிந்த அகிலாண்டேஸ்வரியே, உனக்கு தெரியாததுன்னு எதனா இருக்குமா அம்மா? சிவப்பிரியையே, நாங்கள் தாரகாசுரனால் அவதிப்படுகிறோம். அந்த அசுரனுக்கு சிவபெருமானுடைய திருமேனியிலிருந்து தோன்றுகின்ற சிவகுமரனால் தான் மரணம் உண்டாகும்னு பிரம்மதேவர் வரமளித்திருக்கிறார். அதனால் சிவபெருமான் தம் தேவியோடு கூடினாலன்றோ குமாரன் தோன்றுவான். மகேஸ்வரியே, சிவபெருமான் இப்போது தம் தேவியரோடு கூடியிராமல் தேவியை பிரிந்து தனித்திருக்கிறாரே, அதை நீ அறியாயோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவ சொம்பால் சொல்கிற, அன்பர்களே, பர்வதராஜன் தன் ஹிருதய தாமரையிலே என்னை வைத்து பக்தியோடு பூஜித்து வருகிறான். நானும் அவனுக்கு புத்திரியாக பிறக்க விரும்புகிறேன். ஆகையால் என் சக்தியானது பார்வதி என்கிற பெயருடன் அவனிடம் பிறக்கப் போகிறது. அந்த பார்வதியை நீங்கள் பரமேஸ்வரருக்கு மனம் புரிந்து கொடுக்க முயல்வீர்கள். அந்த பார்வதி தேவியே உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பாள் அப்படின்னு அம்பாள் அனுகிரகம் பண்றார். அப்போ அங்கிருந்த பர்வதராஜன் பக்தி பெருக்காலே ஆனந்த கண்ணீர் சொரிந்து அம்பாளை நோக்கி சொல்றான், ஏ மகேஸ்வரி, நான் நூறு பிறவிகளில் அரும்பெரும் தவம் செய்திருந்த போதிலும் உன்னையே புத்திரியாக அடையும் பாக்கியமான தவம் செய்திருப்பேனோ? எல்லோரும் என்னை புகழும் வண்ணம் எனக்கு மகளாக பராசக்தியுடைய அம்சமே பிறக்கும் என்பது மகிழ்ச்சியை ஊட்டுகிறது. தாயே, அடியேனுக்கு இத்தகைய கருணை காட்டிய நீ இனி சித்தாந்தமான உன்னுடைய சுரூபத்தையும் பக்தி பூர்வமான யோகத்தையும் சாஸ்திர ரீதியான ஞானத்தையும் உபதேசித்து அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். உடனே தேவி மக அம்பாள் மனம் மகிழ்ந்து முகமலர்ச்சியோடு தத்துவ ரகசியார்த்தங்களை எல்லாம் அம்பாள் உபதேசம் பண்றா. அது வந்து இப்போ பகவத்கீதை எப்படி கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணாரோ அந்த மாதிரி தேவி பாகவதத்திலே வரக்கூடிய கீதை உபதேசம்னே இந்த பகுதியானது வழங்கப்படுகிறது. அந்த கீதை உபதேசத்தை கேட்ட பிறகு சந்தோஷமாக சொல்கிறான் அம்பாளை பார்த்து, தாயே, உன்னுடைய எல்லா பிரபஞ்சமும் உன்னுடைய வடிவம் அப்படின்னு நீ சொல்லியிருக்கல்ல, அது எப்படி? அந்த திருமேனுடைய காட்சியை நான் தரிசிக்க விரும்புகிறேன், கருணை செய்வாயாக அப்படின்னு இறைஞ்சுகிறான். அதை கேட்டு விஷ்ணு முதலான தேவர்களும் சந்தோஷப்படுகிறார்கள். அம்பாளுடைய விஸ்வரூப தரிசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு பேர் விராட் ஸ்வரூபம் அப்படின்னு பேர். அந்த வடிவம் எப்படி இருந்தது அப்படின்னு அந்த இடத்துல சொல்றார். தேவியுடைய திருமுடி வானத்துடைய மேற்பாகம், சூரியனும் சந்திரனும் இரண்டு கண்கள், திசைகளே செவிகள், வேதங்களே வாக்கு, பிராணன்கள் வாயு, பிரபஞ்சம் ஹிருதயம், மண்ணிலம் முற்பக்க இடம், ஆகாசம் நாபி, ஜோதி வலயம் மார்பு, மகலோகம் கழுத்து, ஜனலோகம் முகம், தபோலோகம் நெற்றி, சத்தியலோகம் நெற்றியுடைய கீழிடம், இந்திராதியர் கைகள், சப்தம் செவிப்பொறி, அஸ்வினி தேவதைகள் மூக்கு, வாசனை கிரானேந்திரியம், அக்னி கற்புலன், இரவு பகலே இமைகள், பிரம்மஸ்தானம் புருவநெற்றி, தண்ணீர் தாடைகள், ரசம் நாவா, யமன் கோரை பற்கள், சந்திரகலை கடைவாய் பற்கள், பிரியம் பற்கள், மாயை கலை பிரகாசம், ஸ்வர்க்கம் கடைக்கண் பார்வை, நாணம் மேலுதடு, லோபம் கீழ் உதடு, அறநெறி பிருஷ்டபாகம், கடலே வயிறு, மலைகள் எலும்புகள், நதிகள் நாடி, மரங்கள் ரோமங்கள், நல்ல நடைகளோ பால்யம், யௌவனம் முதுமை முதலிய பருவங்கள், மேகங்கள் கூந்தல், சந்தி காலங்கள் இரண்டு ஆடைகள், சந்திரகலையே மனசு, விஷ்ணுமூர்த்தியே தேவியுடைய ஞானசக்தி, ருத்ரமூர்த்தி அந்த கரணம், குதிரை முதலான விலங்கினங்கள், தொடைக்கு மேலுள்ள இடை, அதலம் விதலம் முதலான உலகங்கள் அனைத்தும் இடைக்கு கீழ் இருக்கக்கூடிய இடங்கள். இத்தகைய தோற்றத்தோடு நாக்கினாலே நக்குவதை போன்ற ஆயிரம் கரணங்கள் வளைந்து நெளிந்து தடவ கடகடவென தன்னுடைய பற்களை கடித்து கொண்டும் கண்களிலிருந்து நெருப்பு பொறி சிதற பலவிதமான ஆயுதங்களை ஏந்தி கொண்டு ஆயிரம் தலைகளோடும் கோடி சூரியர்கள் கூடி உதித்தது போன்று பிரகாசித்து கொண்டும் கண்களால் பார்க்கவே முடியாத மகா கோரமாகவும் மனதால் நினைக்கக்கூட முடியாத மகா பயங்கரமாகவும் அந்த உருவம் விளங்கியது. அந்த உருவத்தை தேவாசுரர்கள் கண்டு நடுநடுங்கி ஆஹான்னு கூச்சலிட்டு அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. அப்ப தேவிங்கிற நினைப்பே இல்லாமல் கிடந்தார்களாம். அந்த வேளையிலே நான்கு திக்குகளிலிருந்தும் நான்கு வேதங்கள் முழக்கமிட்டு மூர்ச்சித்து கிடக்கக்கூடிய தேவர்களை எல்லாம் எழுப்பின. தேவர்கள் தெளிந்து எழுந்ததும் பக்தி பொங்க மிகவும் அன்போடு கண்ணீர் சொரிந்து நா தழுதழுக்க தேவியை போற்றி துதிக்கிறார்கள். அதோடு அம்பாளிடத்துல நமஸ்கரிச்சுட்டாங்க. தாயே, பார்க்கக்கூடாத இந்த பயங்கர உருவத்தை மாற்றி நாங்கள் காண்பதற்கு இனியதும் அழகை விட அழகானதுமான உன்னுடைய சுந்தர திருமேனியை எங்களுக்கு காட்டியருள்னு பயபக்தியோடு துதிக்கிறார்கள். உடனே அம்பாள் கருணை கடலான மகாதேவி தன்னுடைய அந்த விராட்ட ஸ்வரூபம், அந்த விஸ்வரூபத்தை மாற்றி, அந்த பயங்கரமாக காட்சி கொடுத்த அந்த வடிவத்தை மாற்றி பாசாங்குசம் வரத பயம் எனும் நான்கோடு நான்கு திருக்கரங்களோடு கூடிய அந்த அழகான வடிவத்தோடு கருணை ததும்பும் பார்வையோடு புன்னகை பொங்கும் புத்திலம் முகத்தோடும் திரிபுர சுந்தரியாக காட்சி கொடுத்தாளாம். அந்த திரிபுர சுந்தரியை தேவர்கள் கண்டு களித்து முன்பிருந்த பயம் நீங்கி சாந்த சித்தத்தோடு பெரு மகிழ்ச்சியோடு ஆரவரித்து நமஸ்கரிக்கிறார்கள் அம்பாளை. ஏன்னா பகவத்கீதையிலுமே அப்படிதான் வரும். அம்பாள் மகாவிஷ்ணுவுடைய அந்த வடிவத்தை பார்த்ததும் அர்ஜுனனுக்கு அவ்வளோ பயம் ஏற்படும். ஏன்னா அதெல்லாம் நம்மளால் நம் சாதாரண கண்கள் கொண்டு பார்க்க முடியாது. அதையே சுவாமி ஞானக்கண் கொடுத்து தான் பார்க்க வைப்பார். ஆனால் அந்த ஒரிஜினலான அந்த விஸ்வரூபங்கிறத நம்மளாலெல்லாம் பார்த்து ரசிக்கக்கூடியதாக இருக்காது. ஏன்னா அது அவ்வளோ ஒரு தேவி இடத்துல எல்லாமே இருந்துச்சு, கிருஷ்ணர் இடத்துல எல்லாமே இருந்துச்சு. அதனால் இப்பயும் தேவர்களால் அதை பார்த்து பயந்து போய் நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டியபடி பார்க்கணும்னு ஆசைப்பட அந்த ஞானத்தோடு அம்பாள் சாதாரணமான வடிவத்தோட காட்சி கொடுத்தாலாம். அப்படி அந்த தரிசனம் அவர்களுக்கெல்லாம் கிடைத்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த கேள்வி கேட்கிறார். தாயே, உனக்கு விருப்பமாகவும் தூய்மையானதாகவும் முக்கியமானதாகவும் விளங்கக்கூடிய திருத்தலங்கள் உலகில் எத்தனை உண்டு? உனக்கு மகிழ்ச்சியை தரத்தக்க விரதங்கள் எத்தனை? அவற்றையெல்லாம் நீ எனக்கு கூற வேண்டும் அப்படின்னு பர்வதராஜன் கேட்கிறார். அம்பாள் அதையும் சொல்றா. பர்வதராஜனே, நானே எல்லா வடிவமாக இருப்பதனாலே காணப்படும் தலங்கள் எல்லாம் என்னுடைய தலங்களே ஆகும்.
எல்லா காலங்களும் என் திருவிழா காலங்கள் தான். இருந்தாலும் பக்தர்களுக்காக நீ கேட்டங்கிறதுக்காக நான் சிலவற்றை சொல்லுகிறேன்ட்டு அம்பாளுடைய பிரதானமான அவளுக்கு பிடித்த திருத்தலங்களுடைய வரிசையை அம்பிகை சொல்லுகிறாள். அப்படி அம்பிகை உரைத்த அந்த அழகான திருத்தலங்கள் என்ன, அம்பாளுக்கு பிடிச்ச விரதங்கள் என்ன, அம்பாளுக்கு பிடிச்ச திருவிழாக்கள் என்ன என்பதை அடுத்த பதிவிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.